ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் சொரா புட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சொரா புட்டு வந்து கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் குழந்தை பெற்றவங்க இவங்கெல்லாம் சாப்பிட்டா நல்லா அதிகமாக பால் சுரக்கும்னு சொல்லுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நம்ம எலும்புங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இப்போ செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து ஒரு அரை கிலோ சொராவை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மொத்தமாக ஒரு 8 நிமிஷம் வேக வைக்கணும். ஒரு பக்கம் ஒரு 4 நிமிஷம், மறுபக்கம் ஒரு 4 நிமிஷம், அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா ஒரு மாதிரி மாவு மாவாக ஆகிடும். அதனால் கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் வேக வைங்க போதும். இப்போ சொரா வந்து 8 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுக்கலாம். இந்த சொரா புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். நம்ம வெறுமனே சாதத்தில் கொஞ்சம் நெய் போட்டு இந்த சொரா புட்டு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சொரா வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதில் இருக்க அந்த மேலே இருக்க ஸ்கின்னெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்க போகிறோம். இந்த தோல் பகுதியெல்லாம் எடுத்துடுங்க. நம்ம இதே மாதிரி எல்லா பீஸ்லையும் நம்ம தோலை எடுத்துடலாம். இப்போ இந்த தலைப்பகுதியில் வந்து மட்டும் மேலாக கொஞ்சம் சதை இருக்கும், அதை மட்டும் எடுத்துட்டு அடியில் இருக்க அந்த வாய் பகுதியெல்லாம் எடுத்துருங்க, அது வேண்டாம். இந்த எலும்பு கூட இருக்கட்டும், அதுவும் நல்லாயிருக்கும். அது எலும்பு வந்து உங்களுக்கு முள் மாதிரி இருக்காது, அதனால சிக்கன் எலும்பு மாதிரி இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு நல்லா ஜவ்வு மாதிரி சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஆறி இந்த மாதிரி தோலெல்லாம் உரித்து வச்ச இந்த சொராவை நம்ம வந்து நல்லா உதுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியில் கையில் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி கையை வச்சு உதுத்து விடுங்க. இது கொஞ்சம் தொடுறதுக்கு பிசு பிசுப்பாக தான் இருக்கும். இப்போ நம்ம சொரா புட்டு செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி, ஒரு விரல் நீளத்துக்கு ஒரு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு, பூண்டு மட்டும் ஒரு 2 கூடு பூண்டை உரித்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம், அது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம்.
வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம உதுத்து வச்சுட்டு இந்த சொரா மீனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இதை மூடி போட்டெல்லாம் நம்ம குக் பண்ண வேணாம். இன்னும் வந்து ஓப்பன்லேயே தான் நம்ம வச்சு ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இந்த சொரா வந்து வேக வைக்கும் போது நம்ம உப்பு சேர்த்து தான் வேக வச்சோம். அதனால் இந்த டைமில் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த சொரா வந்து நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து கலந்து விடுங்க. கொஞ்சம் பெரிய பெரிய கட்டியாக இருந்துச்சுன்னா கரண்டியில் இந்த மாதிரி குத்தி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் அதை வந்து நான் நல்லா திருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியது தான். இந்த மாதிரி நீங்கள் சொரா புட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் உங்களுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.